OPS வந்துட்டு 30-31% ஓட்டு வாங்கினாரு. எதிர்த்து நின்ன இரட்டையில நின்ன வேட்பாளர் வெறும் 8.99% ஓட்டு வாங்கினார்ன்றது மட்டும் சொல்லல. தென் மாவட்டங்கள்ல இருக்க 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 60 சட்டமன்ற தொகுதிகள்ல இன்றைய நிலையில இரட்டையரை AIADMK ஒண்ணும் இல்லை. அதுக்கு பதில் சொல்லும் முதல்ல. அப்புறம் ஒருத்தர் போனார் என்னாச்சு, 2 பேர் போனா என்னாச்சு, அதெல்லாம் கிடையாது. பேசுற ஒருத்தரும் யாரா இருந்தாலும் அவங்க அதிமுகவினர். அவங்க வெளில நிற்கும் போது, ஐயா கட்சினால தொண்டை ஒரு பலம்னா தொண்டைனால கட்சிக்கும் தானே ஒரு பலம். ஒரு ஒரு இடத்துலையும் கொண்டு போயிட்டு இதாண்டா அதிமுகன்னு சொல்றது யார்? ஒரு நபர் தானே. அவன் நபர் இல்லையா? அவன் அதெல்லாம் நிரூபிக்கப்படலையா தேர்தல் காலத்துல? அந்த இடத்துல அவனை போட்டு ஜெயிச்சிருவான் அப்படி சொல்லலையா? திமுக தவற விடாத ஒண்ணுத்த நீங்க ஏன் தவற விடுறீங்க? அப்புறம் என்னது நீங்க வந்துட்டு அரசியல் பண்ணுவீங்க? ஸோ நீங்க போற பாதையும் பலவீனமான பாதை, அவ்வளவுதான். நான் மற்றபடி AIADMK உட்கட்சி பூசல் அப்படியே அப்படி அலனா வரல. கட்சியை காப்பாத்துங்க, இந்த தொண்டனோட சேர்ந்து எல்லாத்தையும் முடிவெடுங்க. அந்த தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்றதை அவன் உணரணும். அந்த மாதிரி செய்யுங்க. AIADMK யார் வேண்டாம் இது வேண்டாம் அந்த கதையெல்லாம் ஜெயலலிதா பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா யாரும் தான் ஆகல. உங்களை யார் ஆக்கி விட்டாங்கன்னா அவனை தூக்கி வெளில போட்டீங்க. இதெல்லாம் மக்களிடையே ஒரு பதிவா இருக்குது. ஸோ இதான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு வந்துட்டு இவர் லாஸ் இல்லை, இவரால் என்ன ஆயிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா திமுக அது ஒரு கெயின். உங்களுடைய கட்சியினுடைய மேல்மட்ட ஆட்கள் 2 பேர் நீங்க அங்க போயிட்டாங்க. இதுதான் உண்மை.